நண்பர்களுக்கு வணக்கம். போன பார்ட்டை நம்ம எங்கே முடித்தோம்? ராஜராஜ சோழர் ராஜேந்திர சோழரும் பஞ்சவன் மாதேவியும் பேசிக்கொண்டு இருக்கோம் எல்லா விஷயத்தையும் கேட்டுட்டு அந்த புறத்தில் வந்து அமர்ந்தார். பஞ்சவன் மாதேவிக்கும் நம்ம பிரம்மராயருக்கும் ஆள் அனுப்பி அவங்க இரண்டு பேரையும் அழைத்து வர சொன்னார். இதோட தான் போன பார்ட்டை நம்ம முடித்தோம். இதுக்கடுத்து என்ன நடக்குது அப்படின்றத பார்ப்போம். பிரம்மராயர் அவரோட மகனான அருண்மொழி பட்டனையும் கூட்டுக்கிட்டு தஞ்சை அரண்மனைக்குள்ளே வரார். பிரம்மராயர் தஞ்சை கோட்டைக்குள்ள நுழைந்த அடுத்த கணமே சில தீப்பந்தங்கள் ஏற்றப்படுது. அரசர் படி இறங்கி நடுமுற்றத்திற்கு வந்து அமர்றார். பிரம்மராயரும் அருண்மொழியும் கை கூப்புறாங்க. அருண்மொழி அரசருடைய காலை தொட்டு கண்களில் ஒற்றி கொள்றான். அருண்மொழியை அரசர் உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவர் மெல்ல அணைத்து கொள்றார். என்னை சுற்றி என்னவெல்லாம் நடக்கிறது பிரம்மராயரே, எனக்கு தெரியாமல் என்னவெல்லாம் நிகழ்கின்றன, எனக்கு விளக்கமாக சொல்லுங்கள் என்று அரசர் நிதானமாக கட்டளையிடுறார். அவர்கள் மூவரும் அந்த பெரிய முற்றத்துல குறுக்கும் நெடுக்கமாக நடக்கிறாங்க. நடந்து கொண்டே பேசுறாங்க. என்னுடைய வயதின் காரணமாக எனக்கு மிகப்பெரிய மரியாதை கொடுத்து எனக்கு சரிநிகர் சமமான ஆசனம் கொடுத்து என்னை கௌரவப்படுத்தி வருகிறீர்கள். அதனாலேயே பேரரசர் உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவரை விட நான் சோழ தேசத்து அரசியலிலும் நாட்டு நடப்பும் தெரிந்தவன் என்ற கர்வம் எனக்கு ஏற்பட்டால் என்னை காட்டிலும் நிர்மூடன் வேறு எவரும் இல்லை. நீங்கள் அறியாமல், உங்களுக்கு தெரியாமல் இங்கு ஒரு துரும்பு கூட அசையாது. என்னிடம் இருப்பது போலவே மிக தெளிவான ஒரு ஒற்றற்படை உங்களிடமும் இருக்கிறது என்பதை நான் அறிவேன். உள்நாட்டு விஷயங்களில் அதிகம் கவனம் செலுத்தாது எல்லை புறங்களில் உங்கள் ஒற்றற்படை மிக தீவிரமாக வேலைகளில் ஈடுபட்டிருக்கிறது. பாண்டிய தேசத்தின் தலைநகரான மதுரையிலும் தடிகை பாடியிலும் கங்கப்பாடியிலும் நுளம்பப்பாடியிலும் ராஷ்டிர கூடர்கள் ஆட்சி செய்யும் இடத்திலும் கீழை சாளுக்கியர்களுடைய தேசத்திலும் ஏன் தொண்டை மண்டலத்து பாடி காவலர்கள் படைகளிலும் உங்களின் ஒற்றர்கள் பரவி கிடப்பதை நான் அறிவேன். சோழ எல்லையை கவனமாக பாதுகாப்பதிலும் சோழருக்கு எதிராக அந்நியர்களிடம் என்ன விதமான மாற்றங்கள் ஏற்படுகின்றன என்று கண்காணிப்பதிலும் உங்கள் ஒற்றர்கள் திறமையாக செயல்பட்டு வருகிறார்கள். உள்நாட்டு விஷயங்களை நான் கவனித்துக் கொள்கிறேன் என்பதாலேயும் இளவரசர் ராஜேந்திரர் எடுத்த காரியத்தை சீராக செய்து முடிப்பார் என்று நன்கு தெரிந்ததாலேயும் வலிமை மிக்க ராஜேந்திரரை தாண்டி சோழ தேசத்திற்குள் எவரும் எந்த காரணம் கொண்டும் ஊடுருவ முடியாது என்பதை தெரிந்து கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் உள்நாட்டு விவகாரங்களில் அதிகம் கவனம் செலுத்துவதில்லை. செலுத்தும்படியாக உங்கள் ஒற்றர் படைக்கும் உத்தரவிடவில்லை. பிரம்மராயர் வெகு நிதானமாக நடந்து கொண்டே மன்னரோட பேசிக்கிட்டே போறார். மன்னர் பிரம்மராயரோட பேச்சை ஆமோதிக்கவும் இல்லை, தவறு என்று தடுத்து நிறுத்தவும் இல்லை. மாறாய் மெல்லிய சிரிப்போடு பிரம்மராயரை கூர்மையாக பார்த்து கொண்டிருக்கார். பிரம்மராயர் தொடர்ந்து பேசுறார். உங்கள் கணக்கு சரி. யாராவது அரசை எதிர்த்து உள்ளே எவரும் குரல் கொடுக்க முடியாது. மாறுதலாய் பேசி எவரும் தலையெடுத்து விட முடியாது. பாண்டியர்களோ சாளுக்கியர்களோ ராஷ்டிரகூடர்களோ உள்நாட்டில் எந்தவித வேதனையும் இல்லை. எல்லைப்புறத்தில் அடங்கி கிடக்கின்ற அவர்கள் தங்களை சுதாரித்து கொள்ள குறைந்தபட்சம் இன்னும் 15 ஆண்டுகளாவது ஆகும். ஆகவேதான் மிக தைரியத்தோடு கோவில் கட்ட சாளுக்கியர்களையும் ராஷ்டிரகூடர்களையும் கங்கர்களையும் இங்கு கொண்டு வந்திருக்கிறீர்கள். அழகாய் பாண்டியர்களை விலக்கிவிட்டீர்கள். பாண்டியர்கள் திருவொற்றியூரிலிருந்து சோழ தேசம் நுழையாமல் அவர்கள் கொங்கு தேசத்தின் வழியாக பாண்டிய நாட்டுக்கு பயணப்பட்டு விட்டார்கள்.
அவர்கள் வந்து சேர்ந்த செய்தியும் அங்கு போய் அமைதியாக அவரவர் ஊர் விவசாய பணியில் ஈடுபட்ட செய்தியும் நமக்கு வந்துவிட்டன. எனவே அவர்களாலும் எந்த கலவரமும் இல்லை. ஆனால் சோழ தேசம் அமைதியாக இருக்கிறது என்று மட்டும் என்னால் சொல்ல இயலாது. பிரம்மராயர் பேசிவிட்டு மூச்சு வாங்க நிறுத்த அவரை விலகி நின்று பின்கை கட்டியபடி மாமன்னர் உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவர் பார்த்துக்கிட்டு இருக்கார். அருண்மொழி அவர்கள் இருவரையும் அசையாம பார்த்துக்கிட்டு இருக்கான். யாரால் இடைஞ்சல் வரும் என்று நினைக்கிறீர்கள் பிரம்மராயரே? போருக்கு போய் திரும்பி வந்த சோழ வீரர்களாலும் வீரர்களுக்கு உற்சாகமாய் ஆயுதங்கள் செய்து கொடுத்த கம்மாளர்களாலும் முதலில் பிரச்சனை வரும். ஒரு அமைதியின்மை ஏற்படும். புரிகிறது, நானும் கவனித்துக் கொண்டுதான் இருக்கிறேன். இது எப்படி பிரச்சனையாகும்? அவர்கள் ஒரு வேண்டுகோள் தானே வைக்கிறார்கள். என்ன வேண்டுமென்று நான் கேட்டதால் தானே பதிலுக்கு இது வேண்டும் என்று சொல்கிறார்கள். அதில் தவறென்ன? கொடுப்பதும் மறுப்பதும் நாம் தானே. நாம் என்றால் யார் மன்னரே? நானும் நீங்களுமா? நீங்களும் இளவரசர் ராஜேந்திரருமா? நீங்கள் மாட்டேன் என்று சொன்ன கோரிக்கைகளை நேற்று மாலை நிச்சயம் செய்து தருகிறேன் என்று பூமியில் ஓங்கி அடித்து இளவரசர் ராஜேந்திரர் சத்தியம் செய்து கொடுத்திருக்கிறார். கம்மாளர்களுக்கு சலுகை அதிகம் வழங்கினால் பிரச்சனை வரும். யார் மூலமாக பிரச்சனை வரும்? அந்தணர்கள் மூலமாக பிரச்சனை வரும் அரசே. அந்தணர்கள் கலகம் செய்வார்கள் என்றா சொல்கிறீர்கள்? அந்தணர்கள் ஒருபோதும் நேரடியாக கலகம் செய்ய மாட்டார்கள். மறைமுகமாக கலகம் என்று உண்டா பிரம்மராயரே? உண்டு. எப்படி? அவர்கள் போர் வீரர்களை தூண்டி விடுவார்கள். போர் வீரர்கள்தான் கம்மாளர்களிடம் பிரியமாக இருக்கிறார்களே, கம்மாளர்கள் உதவியால் தான் ஜெயித்தோம் என்று அவர்களே தான் சொல்கிறார்களே. இல்லை, இனி கம்மாளர்களுக்கும் சிற்பிகளுக்கும் அதிக உபகாரங்கள் பாராட்டுக்கள் கிடைக்கப் போகின்றன. அதனால் என்ன? இதை சஸ்திரியர்கள் வெகுநாள் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க மாட்டார்கள். என்ன செய்வார்கள்? என்னையும் பாராட்டுங்கள் என்று சொல்வார்கள். ஆனால் சமாதான காலத்தில் எங்கேயும் போர் வீரர்கள் பாராட்டப்படுவதில்லை. எனவே விலகி இருக்கச் சொல்லப்படுவார்கள். அப்படி விலகி இருக்கப்படுவதை அந்தணர்கள் எடுத்து காட்டினால் சஸ்திரியர்களுக்கு கோபம் வரலாம். தஞ்சை மறவர்கள் எளிதில் உணர்ச்சி வசப்படுபவர்கள். அங்கிருந்து சண்டை துவங்கலாம். இதனால் என்ன ஆகும்? ஒரு கலகம் ஏற்படும் என்று நான் அஞ்சுகிறேன். மன்னர் சட்டென்று திரும்பி பிரம்மராயரை உற்று பார்க்கிறார். பிரம்மராயர் அரசருடைய வேகம் பார்த்து கை கூப்புறார். என் பேச்சு தவறாக இருந்தால் மன்னித்து விடுங்கள் அரசே. நீங்கள் என்னை கேட்காது போயினும் இது குறித்து நான் உங்களிடம் தனியே பேசி எச்சரித்திருப்பேன். ஒரு கலகம் நடக்கும் என்றா சொல்கிறீர்கள்? மன்னர் மறுபடியும் கேட்க ஆமாம் என்று தலையசைக்கிறார் பிரம்மராயர். மன்னர் மெல்ல அருகேயுள்ள கரும்பலகையில உட்கார்றார். தொலைவுல அவர்கள் பேசுவதை கேட்டுக்கிட்டு இருந்த பஞ்சவன் மாதேவி வெற்றிலை பெட்டியுடன் நடந்து வந்து மன்னருக்கு அருகே வெற்றிலையை பிரித்து வைக்கிறாங்க. மெல்ல அருகில இடைவெளி விட்டு உட்கார்ந்து கொள்றாங்க. இன்னும் விழித்து கொண்டிருக்கிறீர்களா அம்மணி? பிரம்மராயர் பஞ்சவன் மாதேவியை பார்த்து சிரிப்போடு கேட்க, அரண்மனையில் பல பேர் விழித்து கொண்டிருக்கிறார்கள், இளவரசர் கூட விழித்து கொண்டு தான் இருக்கிறார் என்று நினைக்கிறேன் என்று சொல்ல மன்னர் திரும்பி பஞ்சவன் மாதேவியை பார்க்கிறாங்க. என்ன பேசுகிறோம் என்பதை ராஜேந்திரன் கேட்டுக்கொண்டிருக்கிறானா என்று பஞ்சவன் மாதேவியின் காதோரம் கேட்க, ஆம் என்று பஞ்சவன் மாதேவி தலையசைக்கிறாங்க. சரி, ரகசியமாக கேட்பானேன்? நாளை காலை சபையில் இது பற்றி நாம் பேசுவோம். மனம் திறந்து பேசுவோம். சேனாதிபதிகளையும் மந்திரிமார்களையும் சிவாச்சாரியார்களையும் அரச குடும்பத்து பெரியோர்களையும் எல்லோருடைய ஆலோசனைகளையும் கேட்போம். இப்படி ஒளிந்து பேசுவதை விட மனம் திறந்து பேசுவது நல்லது. எதானாலும் எதன் பொருட்டும் என் கோவில் காரியம் கெடுவதற்கு நான் அனுமதிக்க மாட்டேன். எவர் குறுக்கீடு செய்தாலும் நான் தாங்க மாட்டேன். மன்னர் பேசிக்கிட்டே அவரோட குரலை உயர்த்தி பேச துவங்குறார். இந்த கோவில் ராஜராஜனின் கனவு மட்டுமல்ல, சோழ தேசத்தின் கனவு, சோழ தேசத்தின் பெயரை சொல்ல போகின்ற சரித்திரம். எனவே ஏதாவது சொல்லி இந்த கோவில் வேலைக்கு பங்கம் நேர்ந்தால் நான் வெறி பிடித்தவனாக மாறிவிடுவேன் என்பதை மட்டும் எல்லோருக்கும் சொல்லிவிடு. மன்னர் சொல்லிவிட்டு சடேரென்று எழுந்து வேகமாக அரண்மனை நோக்கி நடக்கிறார். பஞ்சவன் மாதேவி அவருக்கு பின்னாலே ஓடுறாங்க. மெல்ல பிரம்மராயர் எழுந்திருக்கிறார். சுற்றுமுற்றும் பார்க்கிறார். முற்றம் விட்டு நகர வெற்றிலை பெட்டியை எடுத்துக்கிட்டு ஒரு சேடி ஒருத்தி கீழே இறங்குறா. நெஞ்சில கை வைத்து குனிந்து பிரம்மராயரை வணங்குறா. வணங்கியது ஒரு சைகை, ஒரு சங்கேத மொழி. தொடர்ந்து அரண்மனைக்குள் என்ன நடக்கிறது என்பதை நான் கேட்டு உங்களுக்கு சொல்வேன் என்பதுதான் அந்த வணக்கத்தின் அர்த்தம். நல்லது செய். பிரம்மராயர் அடிக்குரல்ல முணுமுணுத்து விட்டு அரண்மனையை விட்டு வெளியேறார். அருண்மொழி பட்டனும் அவரை பின்தொடர்றான். சோழ தேசம் இன்னும் மிகப்பெரிய பிரச்சனையை எதிர்நோக்கி இருக்கிறது என்பது பிரம்மராயருக்கும் அருண்மொழிக்கும் தெள்ளத் தெளிவாக தெரியுது. நாளைக்கு அரச சபையை கூட்டி ராஜேந்திரரோட கருத்துக்களை எல்லோர் முன்னாடியும் ராஜராஜர் கேட்கப் போகிறார். என்ன நடக்கப் போகிறது அப்படின்றத நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.